ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலத்துலேருந்து வாங்கல் போகிற வழியில் சிந்தாயூர்னு வந்துடுங்க. நீங்கள் நாமக்கல் சேலம் நாமக்கல் சேலம் திருச்சி முசிறி இந்த லைன்லேருந்து வந்தீங்கன்னா மோகனூர், மோகனூர்லேருந்து வாங்கல், வாங்கல்லேருந்து நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா சிந்தாயூருங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ஒரு ஜெர்சி கிடேரி ஒன்று பார்க்குறேங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. தலையத்து கிடாரி, நாலு பல் கிடாரிங்க. கிடாரி கன்றுங்க. கன்றினியோட நாலு நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிதுங்க. எந்த தவறு இல்லைங்க. ஒழுக்கமாக பொட்டாட்டம் நிற்கிதுங்க. கிடேரி வந்து தரமான கிடேரிங்க. தலையத்தில் போ செவலையில் போடி கிடேரிங்க. ஜெர்சியில் போடி கிடேரிங்க. கண்ணு கிடாரி கண்ணு, கண்ணு ஜெர்சி கண்ணுங்க. தெளிவான கண்ணு. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. ரெண்டுக்கும் எந்த குறைபாடும் இல்லை. கிடேரி வந்து நாலே எட்டு பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல் வந்து நாலு பல் உளுந்து முளைச்சிருச்சுங்க. நாலு பல் பால் பல் இருக்குது. கிடேரி நல்லா நீளம் உயரம் நல்ல பெருவட்டான கிடேரிங்க. கைகால் நல்லா ஊக்கமான கிடாரி. புறவை ஏத்தமான கிடாரிங்க. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடிச்சட்டு பார்த்தீங்கன்னா உள்மடி மாடு நல்லா அடைச்ச மடிச்சட்டுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குது. தம்பு நல்லா பெருந்தம்புருங்க. கறந்துட்டால் மடி சப்புன்னு வத்திடுதுங்க. சில மாட்டுக்கு வந்து சுரவை இருக்கும். நான் அந்த மாட்டுக்கு வந்து பால் சுரவை மடி சுரவையே இல்லைங்க. மடி கறந்துட்டால் மடி அப்படியே வத்தக்கறவை மாடு மாதிரி ஆயிடுது. கறக்கையில் ஒரு கிச்சன் லோட் ஆயிடுதுங்க. நல்ல கிடையாது நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குது. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இன்னைக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா கடையில் காலையில் நம்ம கறந்த பால் ஒரு ஆறு லிட்டர் கறந்தோம். ஆறு லிட்டர் கறந்து கன்று ஊட்டி இருக்குதுங்க. முறையான நீங்கள் சப்பளம் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் பால் கண்டிப்பாக கேரண்டியாக கறக்கலாங்க அந்த கிடையில. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது, நரம்படி இருக்குதுங்க. நல்ல கறவை திறன் இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கு எந்த குறைபாடும் இல்லை. தெளிவான கிடையாது. இந்த மாட்டையும் கண்ணையும் தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ வேணால் அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை நீங்கள் வந்து நேர்லேயே வந்து கறந்து பார்த்தே எடுத்துக்கலாங்க. அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது. கிடையாது தெளிவாக இருக்குது. தலையத்தில் கிடேரி கண்ணோட போடியில் லட்சணமான கிடேரி. குறைஞ்சபட்சம் ஒரு பத்து ஈத்து நம்ம சொல்லி வச்சு கறந்துக்கலாங்க. அந்தளவுக்கு தெளிவாக இருக்குது கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபதாயிரம் சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இல்லாமல் நம்மக்கிட்ட ஒரு பத்து மாடு கன்று மாடுங்க. ஜெர்சியில் செவலையில் சந்தனப்பள்ளியில் இந்த மாதிரி பத்து மாடு கன்று மாடு, சிந்து மாடு ஒரு பத்து மாடு கன்று மாடு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிறனால நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.